இந்த நாலு தக்பீருக்கு பின்னாலையும் என்ன சொல்ல வேண்டும் இன்னைக்கு பள்ளிகளில் நடக்கக்கூடிய ஒரு பிதத்து தான் நீயத்து முறையை சொல்லி கொடுக்குறாங்க ரசூலுல்லா செல்லல்லா உலைவ செல்லம் அவங்க ஜனாசா தொழுகக்கின்னு ஒரு நீயத்து முறையை காட்டி கொடுக்கல சாவி மதுகபில சாஃபி இமாமோ நவவி இமாமோ யாரும் காட்டி கொடுக்கல என்ன சொன்னாங்க உள்ளத்தில் நினைக்க வேண்டிய அந்த எண்ணத்தை வாயால் சொன்னால் நல்ல முண்டாங்க அவ்வளவுதான் சொன்னாங்க ஆனா இவங்க ஒரு வாசக முறையே உருவாக்கி வைத்து கொண்டு நாலு தக்பீர்களை கொண்ட ஜனாசாவுடைய தொழுகையை கிபுலாவை முன்னோக்கி மாமுமாக தொழுகிறேன் பள்ளிகள சொல்லி கொடுக்கிறாங்க அப்பால் பட்ட ஒரு விடயம்ன்றத நானும் நீங்களும் மறந்துடக் கூடாது நீயத்துன்றது என்ன நாங்க அல்லாவுக்காக தொழுகிறோம் எதுக்கு வந்திருக்கிறோம் ஜெனாசா தொலை வந்திருக்கிறோம் எத்தனை தக்பீர் நாலு தக்பீர் இதெல்லாம் உள்ளத்தில் ஏந்தியவர்களாக அல்லாஹு அக்பர் என்ற அல்லாஹுக்காக தொழுகிறோம் என்ற எண்ணத்தோட தக்பீர் சொன்னா என்ன கடமை முடிஞ்சு முதலாவது தக்பீருக்கு பின்னால சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவோம் இஸ்லாமிய அறிஞர்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை மௌனமாக ஓதுவதுதான் நபி வழி என்றத வச்சு சொல்றாங்க வெளிப்படையா ரசூலுல்லா ஓதியதற்கு எந்த ஆதாரமும் இல்லை இபுனு அப்பாஸ் ரதியல்லானவங்க ஒரு நாள் சத்தம் போட்டு ஓதுறாங்க ஓதிட்டு என்ன காரணம் சொன்னாங்க இது என்பதை எனவே சூரத்துல் ஃபாத்தியா ஓதுற சட்டம் தெரியாத ஒரு சமூகத்தில் தொழுவிக்கிறோம்டா கொஞ்சம் சத்தம் போட்டு ஓதி இது சுண்ணான்றதை காட்டலாம் எல்லாரும் தெரிஞ்ச மக்கள் தான் இருக்கிறாங்கண்டா மௌனமாக ஓதுவதுதான் ஜெனாசா தொழுகையில் சுண்ணான்றத நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது இரண்டாவது தக்பீர் சொன்ன பிறகு நபிகளார் மீது சலவாத்து சொல்ல வேண்டும் எங்கெல்லாம் சலவாத்து என்று வருகிறதோ அந்த இடத்துல நாங்கள் விளங்க வேண்டியது அல்லாட தூதர் தொழுகையில வரக்கூடிய சலாத் இப்ராஹிமியாவை காட்டி கொடுத்திருக்கிறாங்க எனவே அல்லாஹும சல்லி அலா முகம்மதின் வா அலா அலி முகம்மதின் கமா சொல்லை இப்ராஹிம

ஒரு சில வார்த்தைகள் கூடி குறைஞ்சி வந்திருக்குதை அல்லாமல் ஒரு முக்மி யாருக்கு துவா கேட்கறது செலவாத்துண்டா தன்னை உலகத்துல முஸ்லிமா வாழ்றதுக்கு வழி காட்டிட்டு போன எனக்காக உயிர் கொடுக்க தயாரான அந்த நபிக்கு துவா இதுல முஸ்லிம் சமூகத்தை நாங்க பலவீனப்படுத்திட கூடாது பலவீனப்படுத்த கூடாதுண்டா என்ன செய்யணும் ஜனாசா தொழுகைக்கு வார ஒவ்வொரு முஸ்லீமும் ஒவ்வொரு நாள் ஐந்து நேர தொழுகையிலையும் செலவாத்த சொல்றது என்ன ரெண்டாவது அத்தகையாத்துல முக்கியமான கடமையில உண்டு எனவே அதை பொதுபோக்கு செய்கிற அளவுக்கு விரும்பினதை சொல்லிக்கொங்கோன்னு இடம் கொடுக்க கூடாது எனவே நாங்க விளங்கணும் ஏண்ட நபிக்கு ஜெனாசா தொழுகையில நான் சலவாத்து சொல்லணும்ண்டு சலாத் இப்ராஹிமியாவை பாடமாக்குங்க அது தெரியாண்டா உங்களோட கடமையான தொழுகையிலேயே நீங்க என்ன செய்றீங்க பொடுபோக்கு செய்றீங்கன்றதை மறந்துடக்கூடாது கூடாது இரண்டாவது தக்பீருக்கு பின்னால நபிகளாரின் மீது நபிகளார் காட்டி தந்த பரிபூர்ணமான செலவாத்தை சொல்லிக்கொள்றது மூன்றாவது தக்பீருக்கு பிறகு அந்த ஜனாசாவுக்காக நாங்கள் துஆ கேட்க வேண்டும் அல்லாஹு

விசாலமான அர்த்தம் உள்ள து எனவே இதை தெரியாம நானும் நீங்களும் இருக்கே அது ஏன் ஜெனாசான்றது வாப்பக்கு தொலை போறேன் உம்மாக்கு தொலைப்போறேன் நானா தம்பிக்கு தொலைப்போறேன் என் நண்பனுக்கு ஒரு முஸ்லிமுக்கு தொலைப்போரேன் இந்த து தெரியலண்டா நானும் நீங்களும் மிகப்பெரிய கை சேதம் தான் இதில் நாங்கள் பொதுபோக்க செய்யக்கூடாது போதும் பழக்கிடக்கூடாது பாடமாக்குங்க இதை நடைமுறைப்படுத்துங்க இதுதான் اذا سنجدتے ان کے لئے دعا کے لئے پرچھنے لئے اللہ. اللہم غفر لحینا ومیتنا وشاہدی وغائبنا وذکرنا وانسانا اللہم من احییتہو مننا فاحیہی علی اسلام ومن توفیتہو مننا فتوفہو علی ایمان اللہم لا تحرمنا اجرہو ولا تفتننا بعدہو இதுவும் இதுவும்சால மூணாவது தக்பீருக்கு பின்னால சொல்ற ஆ எதெல்லாம் பாவ மன்னிப்பு தேடுறதுக்குண்டு ரசூல ஜெனாசா தொழுகையில சொல்லி தந்தாங்களோ அதை முதன்மைப்படுத்துங்க அதை விட டைம் இருந்தா உங்களுக்கு விரும்பின பாவம் மன்னிப்புக்குரிய துவாவை என்ன செய்யலாம் கேட்டுக்கொள்ளலாம் பிரச்சனை இல்லை நாலாவது தக்பீருக்கு பின்னால சலாம் கொடுக்கறது தான் இருக்குது அன்பாண்டவர்களே சில பள்ளிகள் என்ன பண்றாங்க நாலாவது தக்பீருக்கு பின்னால அல்லாஹ்மல்லா தஹரிம்னா அஜிரஹு வலா தஃப்தின்னா பதஹூன்னு ஒரு துவாவை சொல்லிக்கொங்கன்றாங்க நல்லா விளங்குங்க இப்படி தனி ஒரு துண்டு துவா வரல அல்லாஹ் மஹபூர்லி அய்யனாவ மையத்தினாவஷா இபினா அந்த துவாவுடைய கடைசி வாசகம் தான் அல்லாஹ்

ஆதாரம் இருக்குது இந்த ரெண்டும் உட்பட்டதுன்றதை விளங்குங்க அதுல அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபர ஒரு துண்டை சேர்த்து சொல்லுவாங்க இந்த வபர காத்துகு ஜனாசா தொழுகையில் சொல்கிறதுக்கு வந்திருக்கிற செய்தி பலவீனமான செய்தி சகிஹான ஹதீதில் வரல அல்லாஹூ அலம் இதுதான் ஜனாசா தொழுகன்றது இதில் ஒரு ஆண் ஜனாசாவாக இருந்தால் அல்லாஹூ மகசிர் லஹு வர ஹம் ஹூன்றதும் பெண் ஜனாசாவாக இருந்தால் அல்லாஹூ மகசிர் லஹா வர இப்படி ஒரு சப்ஜெக்டை பேசுகிறாங்க அன்பாண்டவர்களே இஸ்லாமிய உறவுகளே குர்ஆன் ஆன் சுன்னாவை தெளிவுபடுத்தக்கூடிய அறிஞர்கள் சொல்லக்கூடியது என்னண்டா முன்னால வச்சிருக்கிறது ஆண் மையத்தான் பெண் மையத்தான்ண்டு அவங்க பேசவே இல்லை நல்லா விளங்கிக்கங்க ஒரு ஆண் மையத்துக்கு கூட அல்லாஹூ மகபிர் லஹான்னு கேட்டால் அது பிழை அல்ல நல்லா விளங்குங்க அவங்க அந்த மசாலாவை பார்க்கறது எப்படின்னு சொன்னா அல்லாஹூ மஹபிர் லஹூண்டா அதனுடைய அதனுடைய சொன்னா என்ன தெரியுமா

இதை பார்த்து லமீர் மீட்டலாமா ஏழாவது தான் அறிஞர்கள் கருத்து வேற்றுமை பட்டாங்களே அல்லாமல் முன்னுக்கு இருக்கிற பொடி ஆண் பாலா பெண் பாலாண்டு பார்க்கணும்னு சொல்லலை யாரும் எனவே இதை புரிஞ்சிகள்லாம பெண் மயித்து வந்தா அல்லாஹு மகுஃபிர்லஹான்னு சொல்லுங்கன்னு என்ன செய்யறாங்க சொல்லி கொடுக்குறாங்க உண்மையிலே அல்லாஹு லஹுன்றது தான் ரசூல்லா காட்டி கொடுத்தது ஒரு பெண் மயித்தாக இருந்தால் அல்லாஹும் மகவீர் லஹூண்டு கேட்கறது தான் ரசூலா ஆதாரம் வரல நல்லா விளங்குங்க அல்லாஹும் மகவீர் லஹாண்டு கேட்கறதுனால தொழுக பாத்திலாக போறதில்ல ஆனா அல்லஹான்றது முன்னால் உள்ள படி பொடிய பார்த்து வந்த இலக்கணம் அல்ல எதுக்கு வந்த இலக்கணம் அல்லாஹு மகவீர் ஜனாசத்தின்ற அரபு சொல்லுக்கு வந்து அறிஞர்கள் இந்த மசாலாவை பேசி இருக்கிறாங்க இது விளங்காம ஆம்புள மையத்தின்டா ஹூண்டுங்க ஆம் பெண் மையத்தின்டா ஆண்டுங்கண்டா இது ஆண் பால் பெண் பால நோக்கி மீட்டக்கூடிய ஒரு ஒரு வார்த்தை அது எனவே இந்த வித்தியாசத்தை விளங்கி கொண்டு எந்த ஜனாசா வந்தாலும் அல்லாஹூ லஹு வரஹமு அல்லாஹு மஹ்ஃபூர் லி ஹய்யினா வ மய்யித்தினா வ ஷாஹிதினா வ காஇபினா இந்த துவாவை கேட்டா இப்படி ஆண் பால் பெண் பால் மாத்திர யார் கால் மாத்தேலுமா யார் கால் மாத்தே மௌலவிமார்க்கே மாத்த கஷ்டம் உங்களுக்கு ஆண்பால் பெண்பால் அல்லாவு மகபீர்லே அய்யினா அவ மையத்தினா பொம்பளை அப்படி கேட்கற இலக்கணந்தரியாடி ஜெனாசா துலையிலா போயின்னு வந்துடும் அப்படி அல்ல ரசூலுல்லா காட்டி தந்த அதே துவாவ ஓதிட்டோம்டா ஆண்பாலோ பெண்பாலோ அவர்களுக்கு சேர வேண்டிய நன்மை சேரும்ன்றத நானும் நீங்களும் மறந்து விடக்கூடாது